The biggest sensation news of this year, இல்லை அக்டோபர் மாதம், இந்த மாதத்தோட ஒரு மிகப்பெரிய சென்சேஷன் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். எஸ், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி டிவிகேவோட மாநாடு மிகப்பெரிய அளவில் பிளான் பண்ணி ஆஃப்டர் லாங் ஸ்ட்ரகிள், அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வெரிஃபிகேஷன் இல்லை போலீஸோட சப்மிஷன், அப்புறம் வந்து அவங்களோட பர்மிஷன் இதெல்லாம் வாங்கி officially they are into the மாநாடு வேலைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சரக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட ஒரு நடிகர், ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்க ஒரு நடிகர் வந்து ரொம்ப நாள் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸே வேணாம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஒரு பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி, ப்ராப்ளம்ஸ் இன் the sense வந்து அவர் கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சிக்கான பணிகளை தொடங்கி இன்னைக்கு தேதிக்கு அந்த ஒரு மிகப்பெரிய மாநாடை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. அதுக்கான மிகப்பெரிய பூமி பூஜை தான் இன்னைக்கு பூமி மணி அளவுல வந்து பிரம்ம முகூர்த்தத்துல நடந்தது. ஏன் வந்து இது ஒரு சென்சேஷனல் நியூஸா மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ட்விட்டர் அப்படியே ஃபேஸ்புக் அப்புறம் இன்ஸ்டாலாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கெப்பாசிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அஞ்சு லட்சம் பேர் பிளான் பண்ணியிருக்காங்க மாநாட்டுக்கு வரத்துக்கு. சராசரியா ஒரு க ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பிளான் பண்ணி முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக ஒரு மூன்றரை லட்சம், அப்புறம் வெளியிலேருந்து அங்கங்கே வரவங்க வந்து ஒரு ஒரு லட்சம் பிளான் பண்ணி ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களும் பிளான் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து ஒரு எக்ஸ்பெக்டட் கவுண்ட்ஸும் பார்க்குறாங்க. பட் இன்னைக்கு நடந்தது அப்படியே வேற மாதிரி இருந்தது. வெறும் வந்து ஒரு பந்தக்கால் பூஜை, ஒரு அதாவது மாநாடு பணிகளை தொடங்கிறதுக்கான ஒரு அத்தியாவசிய பூஜைன்னு சொல்லுவாங்களா, எந்த ஒரு தடங்களும் இல்லாமல், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், எந்த ஒரு பர்சனுக்கும் வந்து உயிர் ப்ராப்ளம் இல்லாமல் நடக்கிறதுக்காக போடப்பட்ட இந்த பூஜைக்கே கிட்டத்தட்ட நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அவ்வளோ கூட்டம் நின்று இருக்கு. அவ்வளோ பேர் வந்து டிராஃபிக் ஏற்பட்டிருக்கு நிற்கிற வேண்டிய இடத்துல. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு. அதுதான் வந்து இன்னைக்கு ஹாட் டாபிக். கிட்டத்தட்ட ஒரு நாலரை ஆறு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த எக்ஸாக்ட் டைமிங். அந்த டைமில் பூஜை போட்டு த பொதுச் செயலாளர் டிவிகேவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து அதை முன்னிட்டு நட நடத்தியிருக்காரு. நிறைய பேர் விஜய் அவர்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் வீடியோ கால்லையாச்சும் வருவார், இல்லை நேரில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி மேபி அந்த கூட்டத்தை அவ்வளோ கூட்டம் வந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பாக மாநாடு அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்துமே இல்லை. அதை நோக்கி தான் இந்த ஒரு ட்ரைலர், படம் வரும் பின்னே ட்ரைலர் வரும் முன்னே அப்படின்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ப பழமொழி மாறு மாறுற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு தான் இந்த ட்ரைலர் இருந்திருக்கு. ஸோ இது எப்படி போகும், இதோட பணிகள் எப்படி நடக்கும் அப்படின்றத தான் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுலயே வந்து நிறைய கட்சிகள் வந்து இன்டைரக்டா விஜய் அப்ரோச் பண்றதாகவும், அதே சமயம் வந்து எங்க கொள்கையை நீங்க வச்சுட்டு இருக்கிறதுனால நீங்களும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீட்டை எதிர்க்கிறதுனால நீங்களும் எங்க கொள்கையை கொள்கையை கொண்டு இருக்கீங்க, எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணிருக்கலாமே, ஏன் நீங்க தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வீட்டு பிள்ளையா இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்சியினர் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து நீங்க எங்க கட்சியில சார்பாம வேற இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஓட்டு விகிதம் கிடைக்காது அப்படின்னு பேர் நிறைய அலிகேஷன்ஸ், அப்புறம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து இப்பவே வந்து அந்த பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கான அந்த நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். பட் what ever, அவர் இப்போ கொடுத்த ஒரு ரீசெண்டான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பேருக்கு அரசியல் வந்த கட்சி இல்லை, ஏதோ பேருக்கு அரசியல் வந்த கட்சி இல்லை என்பதை மாநாடு மூலம் நாம் நிரூபிப்போம். மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா என கேள்வி கேட்கின்றனர். மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் அவர்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ ஆஃப்டர் அந்த பூஜைக்கு அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சம் சார்ட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மேபி யாராவது ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு ட்ரிகர் பண்ணியிருப்பாங்க, மாநாடு வந்து உங்களுக்கு எப்படி ஆக்ட் பண்ணணும்னு தெரியுமா, இல்லை எந்த அளவுக்கு வந்து அந்த மாநாடை வந்து எடுத்துகிட்டு போகணும்னு தெரியுமான்னு. ஸோ வந்து ரசிகர்களையும் கேட்டுக்கிறாரு இவர். அதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸும் வந்து ரசிகர்களுக்காக எடுத்திருக்காரு. என்னன்னா, தெளிவாக யாரையும் வந்து மது அருந்தி விட்டு வாகனத்தை எடுத்துகிட்டு வரக்கூடாது, அதே சமயம் வந்து மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாநாட்டில், அதாவது எந்தெந்த இந்த ஊர்லலாம் எந்தெந்த வண்டி வரப்போகுது அப்படின்ற புக்கிங்ஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆனாலும் அந்த புக் பண்ண வண்டியோட ஆர்சி, ஓட்ட போகிற ஓட்டுநரோட லைசன்ஸ் எல்லாமே டிவிகேயோட ஹெட் ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நிறைய மெயில்ஸ் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஷெடியூல் அண்ட் பர்ஃபெக்ட் பிளானிங்ல நடந்திருக்கு. பட் இதெல்லாம் விட ஒரு முக்கியமான ப்ராப்ளம் இருக்கு இந்த இடத்துல. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், மாநாடு வெர்சஸ் மான்சூன் அப்படின்னு கூட சொல்லலாம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போற இந்த மாநாடுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்க போறது மழையா மழையா மாநாடா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளமும் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பருவமழை வந்து அக்டோபர் மூன்றாவது வாரத்துக்கு கழிச்சு தீவிரம் அடையும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்கு. என்னதான் நீங்க ஒரு பெரிய பந்தல் போட்டு ஒரு பெரிய கூட்டத்தை அதுக்குள்ள அடக்கணும்னு நினைச்சாலும் மழை அப்படின்னு வந்ததுன்னா நிறைய இடையூறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி டிவிகே வந்து அஃபிஷியலாக ஃபேஸ் பண்ண போறாங்க, தலைவர் விஜய் அவர்கள் அதை எப்படி அணுக போறாரு அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கு. இப்போ வந்து விஜய் நிர்வாகி விஜய் மக்கள் இயக்கத்தோட நிர்வாகிகளுக்கும் அதுக்கப்புறம் வந்து விஜய் ரசிகர்களுக்கான ஒரு மூன்று கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுவாரா இல்லைன்னா கூட்டணி கண்டிப்பா சேர்றதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், கூட்டணி வச்சா சப்போஸ் இது வரைக்கும் வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, பட் அரசியல் கட்சியில் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஸோ கூட்டணி வச்சா யார் கூட வைப்பார் நீங்க நினைக்கிறீங்க? ஃபைனல் கொஷின், தனித்து போட்டியிட்டா ஜெயிப்பாரா? சப்போஸ் ஜெயிக்கலை அப்படின்னா ஓட்டு விகிதம் எந்த அளவுக்கு அவருக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் மூணாவது கொஷின். ஸோ what ever, ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய மக்கள் பணிக்காக வர விஜய் அவர்களுக்கு சரக்கு ரயில் சார்பாகவும் எனது சார்பாகவும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு this Vijay Karthik signing off. மறக்காம சரக்கு ரயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.